அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அருமையான பதிவு தான். எல்லாருக்கும் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நம்ம பேசுகிற பேச்சு வந்து ஒரு இனிப்பு கொடுத்த மாதிரி தான் இருக்கும். அதனால் எல்லோரும் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து நிறையா ஜோதிட சூத்திரங்களை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலும் ஜாதகம் பார்க்கும்போது வந்து என்ன சொன்னால் படக்குன்னு வந்து உங்களுக்கு எல்லாமே கிடைக்காது. இப்போ எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அனுபவம் அனுபவம் வந்ததுனால வந்து என்ன சொன்னான்னா, அந்த கிளையண்ட்டு வந்து என்ன சொன்னான்னா, கிளையண்ட்டை வந்து முதலே வந்து அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே இவருக்கு என்ன தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உளுத்தாட்டிடுவோம். அதுக்கு பிறகு அவர் பேசிடுவார், இதான் பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பாயிண்ட்டு தான். இதுவும் வந்து ஒரு ஒரு முறை இருக்கிறது. அந்த முறை இன்னும் வெளியே விடலை வெளியே விடலை அப்படின்னா வந்து வெளியே விடும்போது என்ன சொல்கிறான்னா வந்து கடைசியில் எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன சொல்கிறான்னா நம்ம நிராயுதபாணியாக இருக்கக்கூடாது. அதனால தான் அதனால் எல்லாருக்குமே ஒரு ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்களாம் ரகசியம் வச்சுருப்பாங்க. அது இருக்கணும். இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடைசியில் வந்து என்ன சொல்கிறான்னா பெற்ற பிள்ளைகளையும் பெற்ற பிள்ளைகளையும் நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து காலம் பண்ணிவிடும்போது சிஷ்யர் என்று சொல்லக்கூடிய குரு ஆதிபத்தியம் உடையவர்களுக்கு கீழே இருக்கிறவர்கள் எந்த நேரத்திலும் வந்து சுயநலவாதிகளாக மாறும். அதுக்கு யாரும் வந்து அப்படி வந்து கரெக்டாக இருக்க முடியாது. இருந்தாலும் என்னை தற்காத்து கொள்வதற்கு சில ரகசியங்கள் நான் எப்பயுமே வச்சுருப்பேன். அந்த விதத்தில் இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் சொல்ல போவது சிவராஜ யோகம். இந்த சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒட்டு மொத்தத்துக்கு ஒரு விஷயத்தை, சூரியனும் குருவும் சேர்ந்திருந்தால், சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் குரு இருந்தால், குருவுக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து சூரியன் இருந்தால் இது சிவராஜ யோகம். பெரிய யோகங்கள் வரும், எல்லாம் வரும், எல்லாமே வரும். அதெல்லாம் இல்லைன்னா கிடையாது. அப்போ இந்த சிவராஜ யோகத்திலும் ஒரு ரகசியம் இருக்கிறது. சிவராஜ யோகம் என்பது ஜென்டில்மேன், நல்ல மனிதர், பேரும் புகழும் உடையவர், தகப்பனாரால் உயரக்கூடிய தன்மை உடையவர், தகப்பனார் சொன்னால் வந்து அந்த சொல்வாக்கு வந்து நடக்கும், எல்லாம் ஓகே.
இந்த சிவராஜ யோகம் எங்கே இருந்தால் அந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கும் இல்லையா? சிவராஜ யோகம் என்பது எந்த இடத்தில் அந்த சேர்க்கை இருந்தால் நடக்கும். இதை யாருமே சொல்லாம விட்டுட்டாங்க. சிவராஜ யோகம் ஓகே, சூரியனும் சூரியனும் குருவும் ஒன்று சேர்ந்திருந்தால் ஜீவாத்மா என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் பரமாத்மா என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் பார்வையில் இருந்தால் அது சிவராஜ யோகம் தான். ஆனால் சிவராஜ யோகம் அதில் வந்து எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதிலே வந்து நம்ம ஆளுங்க வந்து ஒரு நுணுக்கத்தை வந்து முன்னோர்கள் சொல்லி வச்சவங்க ஒரு நுணுக்கம் சொல்லாமலா இருந்துட்டு போயிருப்பான்னு நீங்கள் நினைக்கிங்க. அதெல்லாம் வந்து என்ன சொன்னோன்னா நம்ம முன்னோர்கள் வந்து அவ்வளவு அற்புதமான ஒரு ரகசியத்தை அதிலும் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த சிவராஜ யோகத்தில் எந்த இடத்துல இருந்தால் இவர் பியூரிட்டி இருபத்தி நாலு கேரட்டு தங்கம், எந்த இடத்துல இருந்தால் இருபத்தி ரெண்டு கேரட், இருபத்தி நாலு கேரட்டு கொடுக்க முடியாது. அவங்க அப்பனுக்கும் கொடுக்க முடியாது, பிறந்தவனுக்கும் கொடுக்க முடியாது. இதை வந்து என்ன சொன்னான்னா எல்லாரும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க, ஒரு அற்புதமான விஷயம். சிவராஜ யோகத்தின் தன்மை வந்து அந்த சமூகத்தில் வந்து ஒரு மதிப்பு மரி அது எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு மதிப்பு மரியாதை உண்டு. பார்க்குறவங்களாம் நல்ல மனுஷன்பா, அப்பாவே நல்ல மனுஷன்பா, பிள்ளையும் நல்ல மனுஷன்பா. ஆனால் இவர்களுடைய செயல்பாடுகள் ஃபுல்லாக நூறு பர்சன்ட் நல்லது தான் செய்வாங்க, நல்லது செய்வாங்க. ஆனால் இவர்களுக்கு என்று சொல்லி வந்து ஒரு சுயநலம் இருக்கும்ல. அப்போ எந்த இடத்துல வந்து இந்த சுயநலம் வந்து வேலை செய்து வந்து என்ன சொல்கிறான்னா, அவர்களுக்கே மனசாட்சியில் வந்து அவன் எல்லாம் சரிதான், கடைசியில் நம்மளாலேயும் சில ஜென்டில்மேனாக இருக்க முடியல, காலத்தால் நம்மளும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாயில் எடுத்து வச்சிடுறோம்ல அப்படிங்கிற ஒரு நிலை வந்து இந்த சிவராஜ யோகம் இருக்கிறவங்க சமூகம் இவரை பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நோ, இவரை போய் நீங்கள் எப்படி சொல்லலாம், யார் இதுக்கு வந்து நீங்கள் அப்பேற்பட்ட மனுஷன் கிடையாது அப்படின்னு வந்து ஆயிரம் சொல் சொன்னாலும் அவருடைய மனசாட்சி என்று சொல்லக்கூடிய அந்த இது வந்து அவர் மனதார வந்து என்ன சொன்னால் அதை மானசீகமாக கடவுள்கிட்ட வந்து நான் தப்பாக இருந்தாலும் என்னை இந்த மக்கள் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு வருத்தம் அவருக்கு உண்டு. இது எந்த இடத்துல இருந்தால் சிவராஜ யோகம் என்பது ஒற்றை ராசிகளில் இருந்தால்தான் பெரிய யோகம். ரெண்டு இடத்துல இருந்தாலும் யோகம்தான்.
ரெண்டு இடத்துல இருந்தாலும் சிவராஜ யோகம் சிவராஜ யோகம் சிவராஜ யோகம்தான். அப்பாவும் பிள்ளையும் நல்லா இருப்பாங்க. ஆனால் ஆண் வீடு என்று சொல்லக்கூடிய மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ஆறு இடங்களில் இருந்தால் அந்த யோகம் நூறு பெர்சன்ட் வந்து இவர்களுக்கு பரிமளிக்கும். பரிமளிக்கும்னா அழிக்கும்னா அழிக்கும் தான், அதெல்லாம் நூறு பெர்சன்ட் உண்மை. அதே சமயத்தில் ரிஷபம், கடகம், அதற்கடுத்து கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இந்த இடத்துல சிவராஜ யோகம் சூரியனும் குருவும் ஒன்று சேர்ந்திருந்தால் அந்த இடத்துல ஒன்று சேர்ந்தால் இருபத்தி நாலு கேரட்டு, இந்த இடத்துல வந்து சே சேர்ந்திருந்தால் இருபத்தி ரெண்டு கேரட்டு. இந்த செயின் சே சேர்க்கும்போது வந்து என்ன சொல்கிறேன்னா, கோல்டு சேர்க்கும்போது ஒரு கிராம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா காப்பர் சேர்ப்பாங்க. அந்த மாதிரி ஏன் வந்து இதை வந்து இப்படி சொல்கிறீங்க சார், சிவராஜ யோகங்கிறத நாங்கள் பெருசாக நீங்கள் பெருசாக நினைக்க வேண்டாம்லாம் சொல்ல, இப்போயும் அதை வந்து என்ன சொல்கிறேன்னா கோல்டு கோல்டு தான். இருபத்தி நாலு கேரட்டு அப்படிங்கிறதும் உண்மை தான், இருபத்தி ரெண்டு கேரட்டுங்கிறதும் உண்மை தான். ஆனால் இதை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும்ல. இப்போ ஜாதகம் பார்க்கம் சிவராஜ யோகம் இருக்குன்னு ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளுவோம். அவரும் ஆமாம் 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 பாரு. கடைசியில் ஒரு புள்ளியை வைக்கணும். என்னதான் இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன சொன்ன வந்து கடைசி நிமிஷத்தில் வந்து வாழைப்பழம் கிடைச்சா சாப்பிட்ருவீங்க சார் அப்படின்னா அவன் சொல்லி அவரை சிரிக்க வச்சிடணும். வாழைப்பழம் கிடைச்சா சாப்பிட்ருவேன், ஜென்டில்மேன் தான், தண்ணியே அடிக்க மாட்டியா நீ, ஓகே. பொம்பளை பிள்ளைகளே உனக்கு ஆசை ஆகாது, ஓகே, எல்லாத்துக்கும் ஓகே ஓகே அப்படின்ட்டு கடைசியில் சூழ்நிலையும் சந்தர்ப்பம் வந்தால் நீயும் வந்து என்ன சொன்னா அல்வா தின்றுவடா சாமி அப்படின்னு சொல்லும்போது தான் அவன் நம்மளை பிடிச்சி வந்து என்ன சொல்கிறான்னா, பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா எஸ் சார் அப்படிம்பான். இதைத்தான் எல்லாரும் இன்னைக்கு வரைக்கும் தெரியாமல் இருந்தீங்க. அதே சமயத்தில் ஒரு சிவராஜ யோகம் என்பது சூரியன் ஆண் ராசியிலிருந்து குரு பெண் ராசியில் இருந்தாலும் இந்த சிவராஜ யோகம் வந்து தோற்று போக வச்சிரும். சிவராஜ யோகம் வந்து என்ன சொன்னான்னா, சூரியன் ஆண் ராசியிலிருந்து குரு பெண் ராசியில் இருந்தாலும் இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர் காலத்தால் சந்தர்ப்பத்தால் வந்து சந்தர்ப்பம் கிடைக்கும்போது அவர் வந்து என்ன அந்த அந்த இதிலிருந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அந்த ஒழுக்கத்திலிருந்து தவறி விடுவார். அதே சமயத்தில் சூரியனும் ஆண் ராசியில் இருக்கணும். சூரியனுக்கு அஞ்சில் சூரியனுக்கு அஞ்சில் வந்து குரு ஆண் ராசியில் இருக்கணும், ஒம்போதில் குரு ஆண் ராசியில் இருக்கணும். இப்படி இருந்தால் அது நூறு பர்சன்ட் சிவராஜ யோகத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். இப்படியெல்லாம் ஜோதிடத்தில் சொல்ல முடியுமா? நூறு பர்சன்ட் சொல்ல முடியும். நீங்கள் ஜோதிடத்துக்குள்ளே போய் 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 அதே சிந்தனையில் அலையணும். உங்களுக்கு வெற்றி வேணுமா, பணம் வேணுமா? ஆனால் பொறுமையாக இருந்தீங்கன்னா பணம் வந்துடும். திடீர்னு வந்து எனக்கு ஒரு நண்பர் இருக்கார், நாலு நாளைக்குள்ள எல்லாம் கிடைக்கணும் பார். நாலு நாளைக்குள்ள உன் கர்மா வந்து அங்கே இருந்தால் தானே கிடைக்கும். அந்த கர்மா எடுத்த ஒன்று சொல்லுவான், பறிச்சுத்து பார்க்கறது, படபடன்னு பறித்து பார்த்து கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்கிறது, அவனுக்கு நடக்காது. ஏன் நடக்காது அப்படின்னா, அந்த அளவுக்கு நாம் வந்து என்ன சொன்னோன்னா, ஒன்றை அடைய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பிறப்பால் வந்து நம்முடைய தாத்தா, நம்முடைய அப்பா, நம்ம பாட்டனார், முப்பாட்டனார் வந்து தர்மங்கள் செஞ்சுருக்கணும். நீங்கள் வந்து என்ன சொன்ன, இயற்கையாக உங்களுக்கு இருக்கிறத ஒன்றை வந்து நீங்கள் பயன்படுத்தினால் <clears throat> நல்லாயிருக்கும். நீங்கள் செயற்கையாக வந்து இன்றைக்கி ஒரு உணவு சாப்பிட்டால் உணவு பணம் வரும், எல்லோரும் கேள்வி பண்ணுவீங்க, அந்த உணவை சாப்பிட்டா பணம் வரும் சார், உண்மைதான். ஆனால் அதை சாப்பிடுவதற்கு யார் என்ன உணவுன்னு சொல்லணும்ல, சொல்ல மாட்டாங்க. நானே சொல்ல மாட்டேன். என்ன காரணம்னா, எல்லா மனிதனுக்கும் என்ன சொல்கிறேன்னா, பணம் என்பது நீங்கள் எங்கே எங்கே இருக்குது அப்படின்னு நினைக்கிங்க? ரெண்டாம் பாவத்துலேயும் எட்டாம் பாவத்துலையும் தான் இருக்குது பணம். ரெண்டாம் பாவத்தில் எட்டாம் பாவத்தில் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. இந்த ரெண்டாம் பாவம் எட்டாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும். எட்டாம் பாவம் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆறாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும். ரெண்டாம் பாவமும் ஆறாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும். ரெண்டாம் பாவமும் பன்னெண்டாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும். இந்த ரெண்டாம் பாவம் வந்து ஜெனூன் என்று சொல்லக்கூடிய ஒன்று அஞ்சு ஒம்பது கூட தொடர்பு கொள்வதற்குண்டான வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பு இல்லை, கட்டத்தின்படி வாய்ப்பு கிடையாது. அப்போ வாய்ப்பு கிடையாது அப்படிங்கும்போது இந்த பணம் என்பது ஒரு பெரிய கர்மா. இந்த கர்மாவை வந்து என்ன சொல்கிறான்னா, இவன் சம்பாதிக்க கட்டு கற்றுக்கிட்டான்னா இவனுக்கு என்ன சொன்னான், ருண ரோக சத்துரு எல்லாம் வரும். அப்போ பணம் இருக்கும், உன்னால் சாப்பிட முடியாது. பொருளாதாரம் இருக்கும், நீ பயந்துட்டு இருக்கிற வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். இத்தனை இருக்கிற காரணத்தினால்தான் நம் முன்னோர்கள் வந்து அதை வந்து நீங்கள் வந்து ஒரு சின்ன சிம்பாலை கொடுத்துட்டு இதை வந்து நீங்கள் வந்து இப்படி பயன்படுத்திக்கிடுங்க, இப்படி வந்து உங்களுக்கு தேவைக்கு பயன்படுத்திக்கிடுங்க, ரொம்ப இது போனீங்கன்னா என்ன சொன்னால் பிரச்சனை உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு வந்து நான் என்னைக்கு பணம் சம்பாதிக்க கற்றுக்கொண்டேன், ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொம்போது காலகட்டங்களில் வந்து நான் வந்து பணம் என்பதை ஜோதிடத்தின் மூலமாக சம்பாதிக்க கற்றுக்கொண்டேன். நான் போனால் வீட்டுக்கு பணம் வரும், வந்துடும். இப்பயும் நான் வீட்டுக்கு போகும்போது அந்த பணத்தோடு தான் போவேன்.
அப்போ இதை பெருமைக்காகலாம் சொல்லலை, எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க, பெருமை என்பதெல்லாம் கிடையாது. அப்போ வரும் அன்றிலிருந்து நான் லிமிட்டெட் சாப்பாடு தான் சாப்பிட்றேன். காலையில் ரெண்டு பச்சி வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தேன். ஒரு பச்சியை வந்து என்ன சொன்னேன்னா சாப்பிட்றதுக்கு யோசனை பண்ணேன். ஏன்னா நான் கடலை மாவு சாப்பிட்டா வந்து வயிறு உப்பிசமாயிடும். கடலை மாவு சாப்பிட்டா ஒத்துக்கிடாது. எந்த ஆயில் ஐட்டங்கள் சாப்பிட்டாலும் ஒத்துக்கிடாது. எல்லாம் லிமிட்டட் தான். அப்போ மாமிசமெல்லாம் வந்து சாப்பிட்டு வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. மாமிசம் சாப்பிட்டு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. என்னால் என் குடும்பமே சாப்பிடலை. எல்லாருமே படித்த குழந்தை, எல்லாருமே சம்பளம் வாங்குகிற குழந்தைகள். வீட்டில் மனைவி சம்பளம் வாங்குறது, மருமையும் சம்பளம் வாங்குறது, எல்லாம் அரசாங்கத்தில் சம்பளம் வாங்குறாங்க. ஆனால் என்னுடைய இந்த மாதிரி வளர்ச்சியால் அவங்க வளர்ச்சி ஆனாங்க. ஆனால் அவங்களும் மாமிசம் சாப்பிடலை. அவர்களும் இப்படி ரெஸ்ட்ரிக்டடாகவே இருக்காங்க. நான் இந்த பணம் சம்பாதிப்பதற்கு முன்னாடி வந்து நான் அற்புதமாக சாப்பிட்டேன், நல்லா சாப்பிடுவேன். இப்போ என்னால் வந்து என்ன சொன்னால் அவ்வளோ தூரத்துக்கு சாப்பிட முடியாது. வயசாயிட்டுன்னு சொல்ல, எனக்கெல்லாம் நீங்களாம் நினைக்கிறீங்க வயசாயிருச்சுன்னு நீங்கள் சொல்லலாம். எனக்கெல்லாம் வயசுங்கிறத நான் இன்னைக்கு வரைக்கும் நினச்சதே கிடையாது. நம்ம ஏன்னா அந்த பொருளாதாரம் வீட்டுக்கு வர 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 நித்தமும் வருது இல்லையா? அப்போ ரெண்டாம் பாவம் வந்து நித்தமும் வேலை செய்ய வச்சுக்கிட்டே இருக்கேன். அப்போ எட்டாம் பாவம் ஏதோ ஒரு இடத்துல வந்து வேலை செய்யும். அந்த எட்டாம் பாவம் வேலை செய்யும். என்னுடைய எட்டாம் பாவம் மனைவிக்கு அது ரெண்டாம் பாவம். அந்த அம்மா வந்து என்ன சொன்னான்னா வந்து சொத்தை பூரா அந்த அம்மா தான் வச்சுருக்கு, நான் என்கிட்ட இல்லை. ஏன்னா என்னுடைய எட்டாம் பாவத்தை வந்து அது ரெண்டாம் பாவம், அந்த ஏழுக்கு ரெண்டாம் பாவமாக மாறிடும். அது வந்து என்ன சொன்னேன்னா வளர்ச்சி பாதையில் வந்து அது அதுதான் எல்லாத்த சொத்தையும் வச்சுருக்கு. இருந்தாலும் அதாலையும் சாப்பிட முடியல. ஆமாம், சாப்பிட முடியாது. சாப்பிட முடியாதுன்னு அதுக்காக சாப்பிடாமலாம் கிடையாது. என்ன காரணம்னா எல்லாமே லிமிட், எல்லாமே லிமிட். இல்லைன்னா காலையில் வந்து என்ன சொன்னான்னா சாப்பிடாது, மதியம் வந்து என்ன சாப்பிட்டுக்கணும். மதியம் நல்லா சாப்பிட்டுச்சுன்னா நைட்டு வந்து ஒரு பழம் சாப்பிட்டு மட்டும் படுத்துரும். நான் எப்பயுமே வந்து என்ன சாப்பிடுவேன், லிமிட்டடாக தான் சாப்பிடுவேன். என்ன காரணம்னா உடம்பு ஒத்துக்கிடாது. ஏன் ஒத்துக்கிடாதுன்னா அந்த பா எந்த பாவமும் படலை. அந்த இது என்னதுன்னா அந்த நித்த வருமானம் கொண்டு வருகின்ற அத்தனை பேருமே தரித்திரவாதிகள். ஆமாம், தரித்திரவாதிகள். நீங்கள் நினைக்கிறீங்க டெய்லி வந்து ஒரு இருபதாயிரரூவா இருபத்தாயிரரூவா கொண்டு போகிறேன். இந்த இருபத்தையாயிரரூவா கொண்டு வரது ஒருத்தர் என்கிட்ட வந்து ஜோசியம் பார்க்க அவர்கிட்ட போனேன், இருபத்தையாயிரம் கேட்குறாரு. ஏன்டா உன் பிரச்சனை வந்து என்ன சொல்கிறான்னா, அதாவது இருபத்தையாயிரரூவா கேட்குறாருன்னு வந்து என் இதுலேயே வந்து கமெண்ட்டில் எழுதுனான். நான் என்ன வந்து என்ன சொல்கிறேன்னா, அவன் வந்து அவங்க அப்பன் சேர்த்து வச்சுருந்த பத்து கோடி ரூபா சொத்தை தண்ணி அடித்து அழைச்சவன்.
பத்து கோடி ரூபா சொத்தை வந்து தண்ணி அடிச்சே அழிச்சவன் இன்னைக்கு அவன் சொந்த ஊருக்குள்ளே போக முடியாமல் சென்னையில் வந்து ஒரு கால் டாக்ஸி ஓட்டிட்டு பிழைச்சிட்டு இருக்கான். பொண்டாட்டி அவனை விட்டு போயிட்டான். பிள்ளைகள் வந்து இவன் தாயார்கிட்ட வளருது. அவனுக்கு எட்டில் குரு மண்டாடுதான். எப்பா எனக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் இருந்தால் சரி பண்ணி கொடுப்பேன்ப்பா, ஏன்னா ஓடுன பொண்டாட்டி வரணும், இவன் ஊருக்குள்ளே இவன் போகணும், இவன் ஊருக்குள்ளே இவனை வர விட மாட்டேங்காங்க. அந்த அளவுக்கு இவன் கடன் வாங்கி வச்சுருக்கான். இதுக்கெல்லாம் நாம் என்ன வந்தேன்னு சொன்னா வந்து ஒரு படித்த சூத்திரத்தை வந்து ஓசிக்கு கொடுத்துருவோன்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் நடக்கவே நடக்காது. பணம் என்ன ஒரு பெரிய விஷயம்? இருபத்தையாயிரம் ரூபாங்கிறது ஒரு பெரிய விஷயமா? நீ பத்து கோடி ரூபா சொத்தை அழிச்சியே, அதை என்கிட்ட வந்து பெருமையாக சொல்கிறேன், நான் உன்னுடைய உன்னுடைய உன்னை திரும்பவும் மறுவாழ்வுக்கு கொண்டு வருவதற்கு இருபத்தையாயிரம் ரூபா கேட்டது தவறு என்று சொல்லுகிறாயே, எப்படி? நான் படித்த வித்தைகள் வந்து அற்புதமாக. இப்போ நான் இந்த இதே சிவராஜ யோகத்தை பற்றி பேசுகிறேன். சிவராஜ யோகம் வந்து ஆண் ராசியில் இருந்தால் நூறு பெர்சன்ட் யோகமானது. சிவராஜ யோகம் எண்பது பெ பெண் ராசியில் இருந்தால் எண்பது பெர்சன்ட் தான் யோகமானது, நூறு பெர்சன்ட் யோகமானது அல்ல. இது எங்கே இருந்து எடுக்கப்பட்டது? ஆராய்ச்சி பண்ணணும், ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ச்சி பண்ணாமல் இந்த முகத்துக்கு ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா என்ன சொல்கிறான்னா, எனக்கும் சிவராஜ யோகம் இருக்கு. சூரியனுக்கு அஞ்சில், எனக்கு சூரியனுக்கு ஒம்போதில் குரு, சூரியனுக்கு ஒம்பதில். ஆனால் எனக்கு ரெண்டுமே ஆண் ராசியில் தான் இருக்குது, ரெண்டுமே ஆண் ராசியில் தான் இருக்குது. அப்போ அதே சிவராஜ யோகம் வந்து, இந்த சிவராஜ யோகம் வந்து என்ன சொன்னான்னா, பெண் ராசியில் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. அப்போ சிவராஜ யோகம் என்பது யோகமானது ஆண் ராசியில் சிவராஜ யோகம், ஆண் வீட்டில் ஒரு கிரகமும் பெண் வீட்டில் ஒரு கிரகமும் வந்து இருந்தால் அந்த சிவராஜ யோகம், ஆண் வீட்டிலே சூரியனும் குருவும் சேர்ந்திருந்தால் நூறு பெர்சன்ட் இவர்கள் யோகசாலிகள் தான். பெண் வீட்டில் இருந்தால் சந்தர்ப்பமும் சூழ்நிலைகள் வரும்போது இவர்கள் அறமுடாமல் ஒரு சூழ்நிலையில் வந்து என்ன சொன்னா, சூழ்நிலையால் சந்தர்ப்பத்தால் இவர்கள் மாறிவிடுவார்கள். மாறிவிடுவார்கள்னா என்னவும் இல்லை, வேற அந்த ஜென்டில்மேன் ப்ளஸ் ஒரு நாணயம், ஒரு கேரக்டர் தன்மையில் இது எல்லாருக்கும் ஒன்றா அப்படின்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒன்றே. ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னால் பெண் வேறு ஆண் வேறு என்றாங்க சாஸ்திரத்தில் சொல்லவே இல்லை. பெண்ணுக்கும் அதே நிலைமை தான். சூரியனும் ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னா, சூரியனும் வந்து என்ன சொன்னா குருவும் ஒன்று சேர்ந்திருந்தால் ஒன்று சேர்ந்திருந்தால் அந்த பெண்ணுக்கு அப்படி இருந்ததுன்னா வந்து பெரிய ரொம்ப ஒரு நல்ல ஆதிபத்தியமுடைய ஒரு கேரக்டராக இருக்கும். யாரும் நெருங்க முடியாது, யாரும் நெருங்க முடியாது. அதிகாரம், அதிகார பதவியெல்லாம் கிடைக்கும், அதிகார பதவியெல்லாம் கிடைக்கும். ஆனால் அவர்களுக்கு பெண்களுக்கு பெண்களுக்கு சிவராஜ யோகம் எங்கே இருக்கணும்? பெண் வீட்டில் இருக்கணும். சூரியனும் குருவும் ஒன்று சேர்ந்து பெண்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனத்தில் இருக்கணும். அதே சமயத்தில் சிவராஜ யோகம் என்பது பெண்களுக்கு ஆண் வீட்டில் இருந்துவிட்டால் காலத்தால், சந்தர்ப்பத்தால், சூழ்நிலையால், அந்த காலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, பஞ்சாரத்தை எடுத்து கோழியை மூடுவாங்க இல்லையா, அப்படி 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 போயிட்டே இருக்கும் போயிட்டே இருக்கும் கோழி படக்குன்னு மூடிடுவாங்க, உள்ள கோழி மாட்டிக்கிடும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னாங்க உண்மையானா, இதே ஒரு பெண்ணுக்கு வந்து என்ன சொன்னான்னா சிவராஜ யோகம் வந்து என்ன சொல்கிறான்னா சிம்மத்தில் இருக்கிறது, சூரியனும் குருவும் ஒன்று சேர்ந்து இருக்கிறது. பஞ்சாரத்துக்குள்ளே போய் மாட்டி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன ஏமாத்திட்டு ஏமாத்திட்டாங்க ஏமாத்திட்டாங்க. அப்போ இப்படியெல்லாம் இருக்குதான்றது இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும். அதனால் சிவராஜ யோகம் என்பது ஒட்டு மொத்தத்திற்கு நூறு பெர்சன்ட் யோகமானது தான். ஆனால் அதை பிரித்து பார்க்க வேண்டும். ஆணுக்கு சிவராஜ யோகம் ஆண் வீட்டில் இருக்கணும், பெண்ணுக்கு சிவராஜ யோகம் பெண் வீட்டில் இருக்கணும். அப்போ வந்து என்ன சொன்னால் தராசு கரெக்டாக இருக்கும். அப்போ ஆணுக்கு பெண் வீட்டிலும் பெண்ணுக்கு ஆண் வீட்டில் இருந்தால் அவர்கள் காலத்தாலும் சந்தர்ப்பத்தாலும் வந்து என்ன செய்வார்கள், தகப்பனாக இருந்தாலும் அந்த குழந்தையாக இருந்தாலும் அவர்கள் இருபத்தி ரெண்டு கேரட்டு தான், இருபத்தி நாலு கேரட்டு சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு அற்புதமான சூத்திரம் வந்து உங்களுக்கு இன்றைக்கி தெரியப்படுத்தி இருக்கிறது. காரணம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். சிவராஜ யோகம் என்பது ஜெனூன். சூரியன் சிவராஜ யோகம் இன்னொன்று எப்படி வேலை செய்யும்? சூரியனுக்கு அஞ்சில் குரு வரும்போது ஒரு நன்மை நடக்கும், சூரியனுக்கு ஒம்போதில் ஒரு குரு வரும்போது ஒரு நன்மை நடக்கும், சூரியன் இருக்கின்ற இடத்துல வந்து குரு வரும்போது ஒரு நன்மை நடக்கும், கண்டிப்பாக நன்மை நடக்கும். அப்போ சூரியனுக்கு சூரியனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அஞ்சில், அப்போ சூரியனுக்கு அஞ்சில் வந்து என்ன சொன்னால் சூரியன்லேருந்து அஞ்சில் வரும்போது அதுக்கடுத்த ஒம்போதில், அதுக்கடுத்து சூரியன் இருக்கிற இடத்துல அப்போ என்ன சொன்னான்னா வந்து ஒரு சுற்று ஒரு சுற்று வந்து என்ன சொன்னான்னா பன்னிரெண்டு ஆண்டுகள் வந்து என்ன சொன்னான்னா சூரியன் இருக்கின்ற இடத்துலேருந்து குரு அஞ்சில் வரும்போதும் ஒம்போதில் வரும்போதும் சூரியன் இருக்கின்ற இடத்துல வரும்போது இவர்களுடைய ஒரு பெரிய எந்த இடத்துல இருந்தாலும் அது வந்து ஒரு பெரிய நன்மையை செய்யும். ரெண்டாவது, குரு இருக்கின்ற இடத்திற்கு குரு வரும்போது ஒரு பெரிய நன்மையாகும். அப்போ என்ன சொல்லணும், குரு இருக்கின்ற இடத்திற்கு குரு வரும்போது ஒரு பீரியட் முடிஞ்சிருக்கும், பன்னெண்டு வருஷம் முடிஞ்சிடும். குரு இருக்கின்ற இடத்துக்கு குரு வரும்போது பன்னெண்டு பன்னெண்டு ஆண்டுகள் முடிஞ்சு பதிமூணாவது ஆண்டு பிறக்கும். அந்த பதிமூணாவது ஆண்டு பிறக்கும்போது குரு இருக்கிற இடத்துக்கு குரு வருவார். அப்போ அந்த குரு இருக்கின்ற இடத்திற்கு வந்து குரு வந்து என்ன சொன்னான்னா வந்து வந்து அதுக்கடுத்து ஒரு பீரியடில் ஒரு பெரிய சேஞ்ச் இருக்கும். பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு மனிதன் பன்னெண்டா குரு இருக்கின்ற இடத்துல குரு வரு குரு வரும்போது குரு முடியும் போது ஒரு பன்னெண்டு வருஷம் முடிஞ்சிடும். இருபத்தி நாலு, முப்பத்தாறு, நாற்பத்தெட்டு, அறுபது, எழுபத்தி ரெண்டு இப்படி போயிட்டே இருங்க. வாழ்க்கையில் ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக வரும். அது உங்களுக்கு அந்த இருக்கின்ற இடத்திற்கு பிற இருக்கின்ற இடத்தை பொறுத்து நன்மையா தீமையா என்பதை தீர்மானிக்கும். இருந்தாலும் நன்மை நடக்கும் என்பதுதான் சாஸ்திர விதி. சிவராஜ யோகத்துடைய நுணுக்கம், ஆணுக்கு ஆண் வீட்டில் இருக்கணும், பெண்ணுக்கு பெண் வீட்டில் இருக்கணும். ஆணுக்கு பெண் வீட்டில் இருந்தாலும் பெண்ணுக்கு ஆண் வீட்டில் இருந்தாலும் இவர்களுக்கு எண்பது பெர்சன்ட் இவர்கள் வந்து அந்த உயர் யோகத்திலே உயர்ந்த யோகம் சிவராஜ யோகம். அதில் இப்படி ஒரு நுணுக்கத்தை வந்து என்ன சொன்னான்னா நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிட்டான். அப்போ இதை இப்படி பார்க்கும்போது என்ன சொல்கிறான்னா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடணும். அப்போ தெரிஞ்சுக்கிட்டு அதோடைய கருத்துக்கள் ஓகே, ஐயா வந்து இப்படித்தான், இந்த அம்மா இப்படித்தான். சில பேர் வந்து நான் லஞ்சமே வாங்க மாட்டேம்மா, நான் லஞ்சமே வாங்க மாட்டேன், நான் வந்து என்ன சொன்னேன் அவ்வளோ ஜெனூனும்பான். ஆனால் நேரடியாக வாங்கவே மாட்டான். ஆனால் சட்டத்தின்படி மாட்டிக்கிடவும் மாட்டான். ஆனால் கரப்ஷன் இருக்கும். அவனுக்கு எங்கே கொண்டு போய் கொடுக்கணும், எந்த இடத்துல கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு லூப் லைன் வச்சுருப்பான். அதுக்கு யார் கொண்டு போய் கொடுக்கணும்னு அவனை தான் நம்புவான். அதுவும் ஒரு சிவராஜ யோகம். மாட்டிக்கிடாமல் தப்பிப்பதும் சிவராஜ யோகம்தான். சில நேரங்களில் என்ன சொல்கிறான்னா வே வேண்டாத இடத்துல இருந்துச்சுன்னா என்ன சிவராஜ யோகம் இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து அது மாட்டியும் விட்டுரும். இதற்கு காரணம் என்ன சொல்கிறான்னா ஆணுக்கு ஆண் வீட்டில் இருக்கணும், பெண்ணுக்கு பெண் வீட்டில் இருக்கணும். பெண் வீட்டில் இருக்கிற ஒரு அம்மாவெல்லாம் என்ன சொல்கிறான்னா ரொம்ப போல்ட்னஸாக இருப்பாங்க. சூரியனும் குருவும் ஒன்று சேர்ந்திருந்தால் நான் வந்து என்ன சொன்னேன்னா அவ்வளவு ஜெனூன் அப்படிம்பாங்க. அதையும் ஆண் வீட்டில் இருந்தால் வீழ்ந்து விடுவார்கள், வீழ்த்தப்பட்டு விடும், வீழ்த்தப்பட்டு விடும் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. உங்களுக்கு அப்படி இருக்கான்னு பாருங்கள். அதாவது ஒட்டு மொத்தத்திற்கு என்ன சொல்கிறான்னா தங்கம்தான்.
அதில் வந்து என்ன சார் நைன் ஒன்று சிக்ஸா அல்லது வந்து சாதா தங்கம்மா? ஏன்னா தங்கம் தங்கம் தான் அப்படிங்கிறது தான் இதோடைய ஒரு உண்மையான சூத்திரம். எல்லோரும் தெரிஞ்சுக்கிடுங்க. கண்டிப்பாக எல்லோரும் இதை படித்த பிறகு ஒரு தெளிவு கிடைக்கும் சிவராஜ யோகத்தை பற்றி. சிவராஜ யோகம் என்பது உண்மையாகவே ஆணுக்கு ஆண் வீட்டில் இருக்கணும், பெண்ணுக்கு பெண் வீட்டில் இருக்கணும். பெண்ணுக்கு ஆண் வீட்டில் இருக்கக்கூடாது, ஆணுக்கு பெண் வீட்டில் இருக்கக்கூடாது. இருக்கலாம், இருந்தாலும் அதோடைய மதிப்பு என்பது நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் மார்க்கு. ஆண் வீட்டில் இருந்தால் நூற்றுக்கு நூறு மார்க்கு. எவனாலையும் அசைக்க முடியாது, எவ் எவனாலையும் அசைக்க முடியாது. எவனாலும் அசைச்சு பார்த்தானாலும் வந்து என்ன சார் அவன் எந்த சார் இப்போ எதுக்குடா இவன்கிட்ட போய் மோதி நம்ம சீரழிய போகிறோம், சீரழிய வச்சிருவாங்க. சிவராஜ யோகம் இருக்கின்றவனுக்கு ஆண் வீட்டில் ஆண் இருந்து அவன் கரெக்டாக இருந்தான்னு அவனை போய் நீங்கள் வந்து லேசாக தட்டி பார்த்தீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் உங்கள் போல்ட்டை கழட்டி எடுத்து விட்ருவான். என்னால சிவராஜ யோகம் இருக்குது. அதை நான் உணர்ந்து உணர்ந்த ஆள். அதனால தான் ஜெனூனாகவே இருந்தது. ஜெனூனான பேச்சும் ஜெனூன், காசும் ஜெனூனு, எதுலேயும் ஜெனூனு. இப்படித்தான். இதுக்கு மேலே வந்து என்ன சார் நீ குறை சொல்லி பார்த்தாலும் என்ன ஒன்றும் பண்ண முடியாது. என்னை குறை சொல்லி என்ன செய்ய போகிற? பணம் கேட்க ஆரம்பிச்சோம்னா அவன் எனக்கு என்ன சார் எனக்கு உணவுக்கு பணம் வேணும்னு கேட்குறது நீ தப்புன்னு சொல்ல முடியாது. அதனால் அதோட அவங்க வாழ்க்கையை ஆஃப் ஆகி போயிடும். காரணம் வந்து என்ன சொல்கிறான்னா, பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்றிணைவது என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதில் ஒரு நுணுக்கத்தை நம்ம கண்டுபிடிச்சிக்கிறோம். இது நான் கண்டுபிடிக்கல, முன்னோர்கள் சொன்னது தான். நம்ம எதுக்குமே அத்தாரிட்டி வந்து சொல்ல முடியாது. அதனால் எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க, சிவராஜ யோகம் என்பது யோகமானது தான். இல்லை ஆண் வீடு பெண் வீடு அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கிற காரணத்தினால நீங்களாம் ஜாதகம் பார்க்குறவங்க, நான் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் எப்படிங்கிற கேரக்டர் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அடுத்தவங்க ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க எப்படிங்கிற கேரக்டர் தெரிஞ்சிடும். அதை நீங்கள் நினச்சா அவங்கள பரீட்சித்து பார்க்கணுமே தவிர உடனே போய் இப்படி சொ இப்படி நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறதுக்காக படப்படன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் சரியாக ஜாதகம் பார்க்கணுன்னு அவனே உள்ளே வந்து சொல்லிடுவான். ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. அப்போ ஜாதகம் பார்க்குறதுல பதட்டப்படக்கூடாது. நம்மகிட்ட கேட்க வர்றவன் என்ன சொன்னான், நம்மளோட பெரிய கெட்டிக்காரனாக இருக்கும், நம்மளை நாடி வந்திருக்கானாலே அவன் நம்மளோட ஒரு படி கீழே கீழே இறங்கின வந்தான். நம்மகிட்ட ஒருத்தன் ஜ பேசுகிறான் எனக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா அவன் நம்மளோட பெரிய ஆளாக இருக்க முடியாது. என்ன காரணம்னா அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. நம்மகிட்ட இருக்கிற ஒரு அறிவை வந்து என்ன சொல்கிறான், வாங்கலான்னு கூட வந்திருக்கலாம். அப் வாங்கலாம் என்று வந்த வந்து வந்தவனும் நமக்கு கீழாளன். நான்லாம் இன்றைக்கி வரைக்கும் படித்த காலத்துலேருந்து எவன்டையும் ஜாதகத்தை கொடுக்கல மாட்டேன். எல்லாம் தெரிஞ்சு போச்சு, வெட்ட வெளிச்சமாக என்ன தான் நடக்கும்னு தெரிஞ்சு போச்சு, வேறு என்னத்துக்கு? ஓகேவா? அதனால் எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா படிங்க. எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரே அட்வைஸ், உங்களுடைய குடும்பத்தை நேசியுங்கள்.
அதுவே உங்களுக்கு காலத்திற்கும் நன்மை செய்யும். உங்களுடைய மனைவியை நேசிங்க, குழந்தைகளை நேசிங்க, உங்களுடைய குலதெய்வத்தை நேசிங்க. வேறு யாரையும் நேசிக்கவே வேண்டாம். ஏன் தெரியுமா? இவர்கள் உங்களுக்கு வந்து கொஞ்சம் இரக்கம் காட்டுவாங்க, கடைசியில் வந்து நல்லா வச்சுக்கிடுவாங்க. ஆனால் மற்றவர்களுக்கு நீங்கள் நண்பன் நண்பன் அப்படின்லாம் போய் எந்த நண்பனும் ஆப்போசிட் போயிடுவான். இதெல்லாம் உண்மை. ஓகேவா? அதனால் உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.